உங்களுக்கு வந்து படை மாதிரி வந்து அங்கிருந்து செதில் செதிலா தோல் உரியுது அப்படின்னா சொரியாசிஸ் தான். அப்போ இந்த ஸ்கின் டிசீஸ் வந்து நம்மளுக்கு சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்னா உள்ளுக்குள்ளேயும் மருந்துகள் எடுக்கணும், வெளியேயும் நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணணும். எந்த ஆயிலும் கிடைக்கல அப்படின்னா சுத்தமான செக்குல ஆட்டினா தேங்காய் எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே படிப்படியா உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். இன்னும் கொஞ்சம் நல்லா கேட்கணும் அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெயில வந்து வெட்பாலை இலையை நல்லா கீறி ஒன்னு ரெண்டா இடிச்சு போட்டு அதுல ஊற போட்டுருங்க. சூரிய படம் வச்சு எடுக்கணும், வெயில்ல வச்சு வச்சு எடுக்கணும். வெயில்ல வச்சுட்டு ஈவினிங் டைம் உள்ள எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு fifteen days to twenty days வச்சு வச்சு எடுக்கிறப்போ வெயில் படப்பட அந்த சூடு படப்பட அந்த இலைகள்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே அந்த தைலத்துக்குள்ள இறங்கும். அந்த தைலத்தை நல்லா வடி பண்ணி வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அதை தினசரி டெய்லி அப்ளை பண்ணிட்டு வரப்பையும் இது வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு போயிடும். உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷனையும் நம்மளுக்கு வந்து சரி பண்றதுக்கும் ரத்தத்தை நல்லா ஊற வைக்கிறதுக்கும் உள்ள மருந்துகள் எடுக்கணும். பரங்கிப்பட்டை இதெல்லாமே நம்மளுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதை பவுடர் மாதிரி பண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் தினசரி நைட் பால்ல வந்து கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அந்த இந்த வெட்பாலை எண்ணெய் செஞ்சு வச்சிருக்கீங்க இல்லையா, இது வந்து நல்லா நீங்க வீட்லயே நீங்க செஞ்சு வச்சிருந்தீங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெயில செஞ்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா அதே இதை வந்து ஒரு அஞ்சு சொட்டு வந்து வெது வெதுப்பான சுடுதண்ணியில வந்து விட்டு, இல்ல பால்ல ஒரு அஞ்சு சொட்டு விட்டோ நைட் படுக்க போறப்ப பெட் டைம்ல வந்து அதுக்குள்ள அதை வந்து இன்டர்னலாவும் நீங்க குடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கம்ப்ளீட்டா அந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் இதுலயே நிறைய பேத்துக்கு சரியாயிரும். சின்ன சின்னதா இருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்லயே சரியாயிரும். டேண்ட்ரஃப் இருக்கவங்களுக்கும் இது இது பண்றப்போ சூப்பரா சரியாயிரும். உங்களுக்கும் இது வந்து சரியாயிரும். நீங்க இன்ஜெக்ஷன் போட்டு அவில் இந்த மாதிரி ஏதாவது தற்சமயத்துக்கு அலர்ஜி அடக்கிற மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு அந்த டைம் நீங்க ஸ்டாப் பண்ணிடுவீங்க, ஆயின்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டு நீங்க கண்ட்ரோல் பண்ணி அது போயிடும். ஆனா திருப்பி நம்மளுக்கு அந்த உள்ளுக்குள்ள ரத்தத்துல இந்த அலர்ஜி இருக்கிற வரைக்கும் திருப்பி திருப்பி நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் பிளட்ல இருக்கக்கூடிய இம்யூனோ புரோட்டீன்ஸ், சிஆர்பி புரோட்டீன், அதே மாதிரி முடக்குவாதத்துக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு பாசிட்டிவா இருக்கோ அதே இது வந்து இந்த சொரியாசிஸ்க்கும் பிளட் டெஸ்ட் எடுக்கிறப்போ பாசிட்டிவ் இருக்கும். இஎஸ்ஆரும் கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பிளட் டெஸ்ட் பண்ணி நார்மல் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பி இந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் நம்மளுக்கு வராம இருக்கும். இதுதான் முக்கியமான ஒரு இது. நம்ம வந்து சொரியாசிஸ்க்கு ஸ்கின்ல பார்த்துட்டு ஸ்கின்ல மட்டும் நம்ம மெடிசன்ஸ் கொடுத்துருவோம். அதே மாதிரி சிஆர்பி புரோட்டீன், சிசிபி, இஎஸ்ஆர் இது ஏதாவது அவங்களுக்கு அதிகமா இருந்தது அப்படின்னா அதுவும் குறைஞ்சிருச்சா அப்படின்றத பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருப்பியும் வராம இருக்கும் உங்களுக்கு.